வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஒசூரில் புதிய குடும்ப அட்டைகளை வழங்கும் திட்டத்தை துவங்கி வைத்த மாநகர மேயர். ஓசூர் மாநகரத்தில் புதியதாக குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களில் அறுநூத்தி நாற்பத்தி நான்கு நபர்களுக்கு முதற்கட்டமாக குடும்ப அட்டைகள் தயாரிக்கப்பட்ட நிலையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ஏழாவது வார்டுக்குட்பட்ட ஆவலப்பள்ளி அட்கோ பகுதியில் குடும்ப அட்டைகள் வழங்கும் திட்டத்தினை ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஆனந்தையா, மண்டல குழு தலைவர் ரவி, ஓசூர் குடிமைப் பொருள் வழங்கல் துறை தனி வட்டாட்சியர் வளர்மதி, மாமன்ற உறுப்பினர் மம்தா சந்தோஷ், தனி ஆர்ஐ தயுஸ் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.